வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. பொதுவாக இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விசேஷம், அது நல்லது கெட்டதாகட்டும், எதாக இருந்தாலும் சரி, கல்யாணமாகட்டும் கருமாதியாகட்டும், ஆகும்னா அந்த மது வகை வந்துடும். எங்கள் காலத்துலலாம் வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னா எவ்வளோ ஒரு விசேஷம், ஆல்கஹாலற்ற போதைகளற்ற அற்புதமான நிகழ்வு நிறைய நடக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. புது மாப்பிள்ளைக்கே ஊத்தியை கொடுத்து அப்புறம் கடைசியில் தாலி கட்டுறப்ப பெண் கண்டுபிடிச்சி கல்யாணமே வந்து ரத்தாகக்கூடிய பல சூழல். அதே மாதிரி கருமாதினா இறந்துட்டாருன்னா உடனே ஆமாம் தண்ணியை போட்டுக்க வேண்டியது, வேட்டு அடிச்சுக்கிட்டே போவானுங்க. ஒருத்தவன் தான் செத்துருப்பான், 9 பேர் சாகடிச்சிருவானுங்க, இவனும் செத்து போயிடுவான். காரணம் என்ன? போதையின் வெளிப்பாடு. இந்த மாதிரி எங்கு பார்த்தாலும் போதை, எங்கு பார்த்தாலும் மது வகைகள். நம்ம அதில் குறிப்பாக அந்த விஸ்கி, பிராந்தி, பீரு, ரம்மு, ஜின்னு அப்படின்னு, பத்தாவதுக்கு இந்த கள்ளச்சாராயம் வேறு. ஆனால் பலருக்கு பிடித்த ஒரு விஷயமாக விஸ்கி, பிராந்தி, பீர் இந்த மூணு தான் வந்து சொல்ல முடியும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே பிடித்த ஒரு விஷயம். மற்ற மது வகைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேர் அதை விரும்ப மாட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், விஸ்கி, பிராந்தி, பீர் அப்படிங்கிற ஒரு இந்த மூணு வகையை பொறுத்த வரைக்குமே அவரவர்கள் அவருடைய விருப்பத்துக்கு குடித்து விட்டு கொண்டிருந்தாலுமே கூட, குறிப்பாக அந்த விஸ்கி அப்படிங்கிற ஒரு அந்த மது வகை வந்து இன்னைக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. பொதுவாக வந்து ஆண்கள் மட்டும் குடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு காலமாக இருந்தது. இன்னைக்கு பெண்களும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு காலத்தை நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம், விஸ்கியை வந்து ஒரு ஆண் எந்த அளவுக்கு அதிகமாக குடிக்கின்றானோ அந்த அளவுக்கு அவனுள் பெண் தன்மை அதிகமாகிறது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு பல்கலைக்கழகம் இன்னைக்கு கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி விட்டுருக்காங்க. உண்மையிலே அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். பெண்ணுக்கு இது பொருந்தாது, ஆணுக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஆராய்ச்சியின் வெளிப்பாடு. ஒரு 100 குடிகாரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. ஒரு மணி நேரத்தில் வந்து 8 ரவுண்டு கொடுத்து என்ன பொசிஷன், என்ன சமாச்சாரம் அப்படின்னு பண்ணக்கூடிய சமயத்தில் பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற ஒரு அமிலம் வந்து அந்த அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிருச்சான் ஆண் உடம்புல. நல்லா புரிஞ்சுக்க, பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ், ஈஸ்ட்ரோஜன்னாலே பெண், டெஸ்டோஸ்டிரான் அப்படின்னா ஆண், அது கன்ஃபார்ம் எல்லாருக்கும். அதில் குறிப்பாக பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற அமிலம் வந்து ஆண்களுக்குள்ள ரொம்ப அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அந்த டெஸ்டிங், அந்த ஆராய்ச்சியின் வெளிப்பாடு ஒரு மணி நேரத்தில் 8 பெக்கு அப்படிங்கிற கான்செப்டை குடிக்க வச்சு அதை டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற உருவாக்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண், அந்த ஆண் வந்து முழுமையாக பெண்ணாக மாறிவிடுகின்றார். ஆரம்பத்தில் அது தெரியாது, விஸ்கி குடிச்சுக்கிட்டே இருப்பார். அது இருக்க இருக்க என்ன ஆகும், பெண்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்களோ அதை போல் அவரை மாற்றக்கூடிய ஒரு சூழல், மாறக்கூடிய ஒரு சூழல். இன்னும் சில பேர் கிராமத்தில் இருக்கு, இன்னைக்கு சொல்லுவான், மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை நேற்று தான் கல்யாணம் ஆச்சு, விஸ்கி அடி மாப்பிள்ளை அப்படிமா. விஸ்கி சாப்பிட்டால் இது காம உணர்வு அதிகமாகும், மது போதை அதன் அடிப்படையில் வந்து அவர்களுடைய ஆண்மை தன்மை வீரியமாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் பலவிதமான ஒரு கருத்து. உண்மையிலே இதெல்லாம் தவறான கருத்து, அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இன்னைக்கு கிராமத்தில் சொல்லுவான், மாப்பிள்ளை விஸ்கி சாப்பிடும் மாப்பிள்ளை அப்படிமா. சாப்பிட்டீங்கன்னா இருக்கிற ஆண்மையும் போயிடும். அதான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற ஒரு அமிலம் சுரக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், இருக்கிற ஆண்மையும் போயிடும். அப்ப பெண் தன்மை அதிகமாகும். பெண் தன்மை அதிகமாகிற சமயத்துல அந்த ஆண் வந்து ஆணாக இருக்க மாட்டான். ஆணுடைய குணாதிசயம் என்னென்ன அதெல்லாம் அப்படியே மாறிடும், பெண்ணாக தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி அவனுடைய குணாதிசயம், நடைமுறைகள், பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதிகமாக பேசக்கூடிய ஒரு குணத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆணும் வந்து பெண்ணா தெரிய மாட்டான், ஆண் வடிவில் பெண்ணாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து வாதாட்டம் பண்ணாத ஒரு குணாதிசயம், மன்னிப்பு கேட்காத சில குணாதிசயங்கள், மற்றபடி வந்து சத்தமாக பேசக்கூடிய ஒரு சூழல், எதையும் ஒப்புக்கொள்ள முடியாமல் பெண்களை போன்ற டோட்டலா எந்த அளவுக்கு பெண்கள் நடந்து கொள்வார்களோ அதை போல இந்த ஆண்களும் நடந்து கொள்வார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவங்க சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னு வைங்க, விஸ்கியை, அந்த குறிப்பிட்ட பானம் மட்டும்தான் விஸ்கியை சாப்பிட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க சுத்தமாகவே ஹார்மோன் சேஞ்ச் ஆகி டோட்டலாகவே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அந்த ஆராய்ச்சியின் வெளிப்பாடு சொல்லுது, டோட்டலாக யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். என்னடா அது நமக்குள்ள ஏதோ ஹார்மோன் மாற்றம் தெரியுது, அப்ப நாம் பெண்ணாக மாறிக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டு அப்புறம் இதாண்டா சாக்குன்னு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவர் பெண்ணாகவே மாறிவிடக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ என்ன ஆகும்? ராஜான்னு பேர் வந்து ராஜாத்தியை மாற்றிக்க வேண்டியதான், குணாங்கிற பேரை குணாவதியாக மாற்றிக்க வேண்டியதான், அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்? வசந்துங்கிற பேரை வசந்தான்னு மாற்றிக்க வேண்டியதான். அதனால வந்து குடிமகன்களுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை இந்த வீடியோ மூலமாக. அதுக்காக வந்து பிராந்தி பீர் சாப்பிடலாமா அப்படின்னா கிடையாது. எவ்வளவுக்கு நீங்கள் மது வகைகள் எடுத்துக்கொள்கின்றீர்களோ அவ்வளவுக்கும் உங்கள் ஆண்மைக்கு இழுக்கு. நான் முதல்ல சொன்னால் பார்த்தீங்களா, கிராமத்தில் சொல்லுவாங்க புது மாப்பிள்ளையை பார்த்து, அதெல்லாம் வந்து சும்மா வெத்து வேட்டு, அதெல்லாம் நம்பிடாதீங்க. மது அருந்துவதால் ஆண்மை அதிகரிக்கிறது, காம உணர்வு அதிகரிக்கிறது அப்படிங்கலாம் வந்து உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். சில பேர் பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிச்சோன்னா தம் அடிப்பாங்க, அடித்தா தான் அவுட் சைடு போகும். அதே மாதிரி ராத்திரி வந்து 2 வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டா தான் அவுட் சைடு போகும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எப்பா மண்டை ஓவராக வலிக்குதுப்பா, ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காப்பி போடு அப்படிம்பாங்க. மண்டை தலைவலி நீங்குவதற்கும் காப்பி சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் ஒற்றுமையே கிடையாது. அது மாதிரிதான் இதுவும். எந்த ஒரு மது போதையாக இருக்கட்டும், மது போதையால் வந்து ஆண்மை அதிகமாகி விடாது. அதே நேரத்தில் அதனுடைய செக்ஸ் உணர்வுத்தன்மை அதிகமாகி விடாது. நீண்ட நேரம் உடல் உறவு கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த நேரத்துக்கு மனோநிலை அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோ. இருக்க இருக்க அவன் என்ன ஆகும்? அப்புறம் மது அருந்தினால்தான் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்துடும். அப்புறம் இருக்கிற நரம்புகள்லாம் என்ன ஆகும்? வலுவிழந்து போய்விடும். அப்போ சுத்தமாக காலி. ஆமாம், அதில் சுத்தம் விஸ்கி சுத்தமாகவே பெண்ணாகவே ஒரு ஆணை மாற்றி விடுகிறது அப்படின்னு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு போயிட்டு இருக்கு. அதனால வந்து குடிக்கக்கூடிய நபர்கள், மது அருந்தக்கூடிய நபர்கள் இந்த வகை ரொம்ப உஷாரா இருங்க. டோட்டலாக மது வகையின் பக்கத்தில் போகாதீங்க. ஆமாம், அதில் வந்து ஏகப்பட்ட ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் ஆண்கள் பெண்ணாக மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் சுரக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பாக விஸ்கி அதிகமாக சாப்பிடுபவர்கள் சுத்தமாக பெண்ணாகவே மாறிவிடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் போயிட்டு இருக்கிறது உண்மையிலேயே மனசுக்கு வருத்தமான ஒரு விஷயம். ஒரு ஆண் வந்து பெண்ணாக மாறலாமா? ஆண் ஆணாகவே இருக்க வேண்டும், பெண் பெண்ணாக இருக்கணும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த வகையில் விஸ்கியை மட்டுமே அதிகமாக சாப்பிடக்கூடிய ரொம்ப கவனமாயிருங்க. அதை விட்டு விலகி விடுங்க. பொதுவாக மதுவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தில் ஆண் ஆணாகவே கடைசி வரை இருக்க முடியும் என்பதை எங்களுடைய கருத்து. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு அறிக்கையின் வெளிப்பாடும் அதான் சொல்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.